ஆனா இதுல நீங்க சிந்தனையினுடைய ஆற்றல் பத்தி பேசுறீங்கம்மா.
ஆமா.
இது இப்படி சொல்லும் போது எனக்கு இன்னொரு கேள்வி வருது. இதை பாக்குறவங்களுக்கும் அந்த கேள்வி வரும். அவங்க சார்பா அந்த கேள்வியை நானே கேட்டுறேன்.
ஓகே.
நிறைய பேரு ஆஹ் மைண்ட் பவர் சம்பந்தப்பட்ட கிளாஸ்க்கெல்லாம் போவாங்க, கவனிச்சிருக்கீங்களா? அதாவது இப்ப இப்ப நீங்களும் யூடியூப்ல பாப்பீங்க, மைண்டை வந்து விருத்தி பண்றது எப்படி, நம்மளுடைய சிந்தனையை தெளிவாக்குறது எப்படி, நான் அந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறேன், யோகாக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன், நீங்க வந்து அட்டன் பண்ணி பாருங்க, உங்களோட லைஃப் எப்படி மாறுதுன்றதை பாருங்க அப்படின்னு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே ப்ராசஸ் தான் கடவுளும்.
கண்டிப்பா.
என்ன மைண்ட் பவர்னா கடவுள் இல்லாம நம்மளையே அந்த இறைநிலைக்கு நம்ம கொண்டு போறோம். கடவுள்ன்ற போது நமக்கு இவர் கடவுள், நம்மள இருந்து இவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அது பிளட்ஜை வந்து அவர்கிட்ட வைப்போம். ஓகேங்களா? இவ்வளவுதான், வேற ஒண்ணும் வித்தியாசம் கிடையாது. ஆனா ஆஹ் கடவுள்கிட்ட வைக்கிறவங்கள ஒரு குரூப் இருக்காங்க, வேண்டுதல்னு பேரு.
ஆமா.
ஓகேங்களா? எங்களை எனக்கு இன்னும் ஆறு மாசத்துல டிரான்ஸ்ஃபர் வேணும், ஓகேங்களா? எனக்கு அரசாங்க உத்தியோகம் வேணும், எனக்கு சொந்தமா வீடு அமையணும், இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ள நான் கட்டியே ஆகணும். இந்த மாதிரி பல ஆசைகள், பல சூழல் எல்லாருமே இருக்கு. பல பேர் சூழ்நிலை கைதியா இருக்கிறாங்க. நான் கடன் பிரச்சனையில இருக்கிறேன், எப்ப தீரும், இந்த மாதிரி கேள்வி எல்லாம் வர்றாங்க. நம்ம நம்மகிட்டயே அந்த மாதிரி கேள்வி நிறைய வந்திருக்குது. அதற்காக யூடியூப்லயும் பாருங்க, பல பரிகாரங்களும் வலியுறுத்துறாங்க, இறை வழிபாடும் வலியுறுத்துறாங்க.
சொல்றாங்க.
சில பேருக்கு பலிக்குது, சில பேருக்கு பலிக்கல, சில பேருக்கு உடனே நடக்குது, சில பேருக்கு நடக்க மாட்டேங்குது. இந்த கம்ப்ளைண்ட்டை ரொம்ப காலமா வச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லை.
தெரியும்.
ஸோ அப்போ அவங்க சார்பா நான் கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னா, இறை வழிபாடு பண்றவங்களுக்கு எல்லாருமே இறை வழிபாடு பண்றாங்க, இப்ப நீங்க சொல்ற ப்ரொசீஜரை ஃபாலோ பண்றாங்க. ஆனா சில பேருக்கு இறை கிட்ட இருந்து, பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து உடனே பதில் வருது, இல்ல சீக்கிரமாவது வருது, அட்லீஸ்ட் ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ள வருது. சில பேருக்கு பதில் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அந்த காலகட்டத்துல என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய அந்த அந்த உணர்வு இருக்குல்ல, அந்த தெய்வத்துக்கும் அவங்களுக்குமான அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை அவங்களுக்கு குறைஞ்சு விரக்தி மனசு மைண்டுக்குள்ள போயிடுறாங்க. ஸோ அப்போ ஏன் சில பேருக்கு உடனே வருது, சில பேருக்கு ரொம்ப லேட் ஆகுது? ஏன் அந்த அந்த ஒரு பாரபட்சம் ஏன் நடக்குது?
அவங்களோட எண்ணமும் இவங்க எண்ணமும் ஒரே மாதிரி இருந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வித்தியாசம் இருக்கும்.
இவங்களோட எதிர்பார்ப்பும் அவங்களோட எதிர்பார்ப்பும் ஒண்ணு கிடையாது.
ஓகே,
எல்லாத்துக்கும் மேல இவங்க செல்ஃபிஷா யோசிச்சிருக்க மாட்டாங்க.
ஓகே,
ஒருத்தர் ஒரு விஷயம் கேட்கறாங்க அப்படின்னு போது அதுல மல்டி பர்பஸ் இருக்கும்.
ஆமா
ஓகேவா? தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வேண்டான்னா கடவுள் லேட்டா தான் கொடுப்பாரு. அதுவும் அவன் நல்லவனா பார்த்து நிறைய சோதனை எல்லாம் கொடுத்து தான் கொடுப்பாரு. ஆனா சில பேரு பலர் சில பேருக்கு வந்து குடும்பத்துக்காகவும் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுற கஷ்டத்தை பார்க்கும்போது சரி இவங்க நல்லா இருக்கணும், ஆட்டோமேட்டிக்கா அவங்க மனசு யோசிக்கும், அவங்க ஆழ் மனசு யோசிக்கும், இவங்க லைஃப் நல்லா இருக்கணும். ஆனா தான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. தான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் மத்தவங்களோட கஷ்டத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு வலிக்கும்.
ஆமா.
அப்ப அங்க இருந்து என்ன வருது? கடவுளுக்கு மட்டும்தான் மத்தவங்க கஷ்டப்படும் போது கடவுளுக்கு வலிக்கும். அப்போ உனக்குள்ள இறைத்தன்மை இருக்குன்னா கண்டிப்பா மத்தவங்க கஷ்டப்படும் போது உன் கண்ணுல இருந்து தண்ணி ஊத்தும்.
ஆமா.
யாரு கண்ணீர்ல ஒரு மாதிரி மத்தவங்க கஷ்டத்தை கேட்கும் போதோ கண்ணு தள்ளு தழும்புதோ கண்டிப்பா அவருக்குள்ள இறை இருக்காரு.
ம்.
அப்போ நீ உனக்கு நீ எதுவுமே கேட்க வேண்டாம், உனக்கான விஷயம் ஆட்டோமேட்டிக்கா தேடி வரும்.
ஓகே. ம்.
ஓகே.
என் மத்தவனுக்கு நீ செய்ய செய்ய அதான் ஊரார் குழந்தை ஊற்றி வளர்த்தான் தன் குழந்தை ஆஹ் தன் குழந்தை.
ஊட்டி வளர்த்தா தன் குழந்தை தானா வளரும்.
ஏன் எதுக்கு அந்த வார்த்தை சொன்னாங்க? அதுக்காக நான் போய் புண்ணியமா பண்றேன், நான் புண்ணியம் பண்ணா கடவுள் என்ன செய்வாரு? கண்டிப்பா கிடையாது. நீ ஏன் கிரெடிட் வேணும்னுக்காக செய்யற?
ம்.
உண்மையா செய்யணும்.
ஆ.
எல்லாரும் என்ன பண்றாங்க, நான் பர்த்டேக்கு ஆஹ் ஒரு ஏதாச்சும் ஒரு நல்ல நாள் வந்துருச்சுன்னா நான் போயிட்டு அனாதாசிரமத்துக்கு இது செய்யறேன், அது செய்யறேன், போட்டோ எடுக்கிறது, ஸ்டேட்டஸ் போடுறது, அதை வெளியே காட்டுறாங்க.
போட்டோ எடுத்து
நீங்க ஏன் வெளியே காட்டுறீங்க? நீங்க உண்மையா உதவி செய்றீங்க அப்படின்னா விளம்பரமே தேவையில்லை.
உண்மையா நல்லவனா இருக்கிறது வேற, நல்லவன்னு காமிச்சிக்கிறதுக்காக நல்லவனா இருக்கிறது வேற.
அது லைஃப் லாங் என்ன தெரியுமா ஆயிடும், நடிப்பாவே ஆயிடும். அது உங்களோட ஒரிஜினாலிட்டி கிடையாது. உங்களோட ஒரிஜினல் என்னவோ அதோட கிரெடிட் தான் கடவுள் கொடுப்பாரு. நீ மத்தவனை ஏமாத்தலாம், அவரை ஏமாத்த முடியாது.
ஆமா. கரெக்ட்.
உன்னை கூட நீ ஏமாத்திக்கலாம், அவரை ஏமாத்த முடியாது.
ஆமா.
சோ உன்னோட ஒரிஜினல் என்னன்னு யாருக்குமே தெரியாது. சொல்ல போனா நீங்க யாருன்னு உங்களுக்கே தெரியாது.
கரெக்ட் தான்.
எப்ப ஒருத்தன் தான் யாருன்னு சொல்லிட்டு உணர்றானோ அப்பவே உங்களுக்குள்ள இறை இருக்காருன்னு அர்த்தம்.
ஓகே. இறை இருக்கான்னு அர்த்தம்.
ஏன்னா நீங்க சொல்லியிருக்கீங்க, ஆஹ் நரம்பு ஓடும் போது இது என்னுடையது, இது என்னுடையது, அப்ப நீ யார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப டச்சிங்கான விஷயம். அதெல்லாம் யாராவது சிந்திச்சிருக்காங்களான்னு கிடையாது.
ஓகே.
எப்ப பார்த்தாலும் மத்தவங்க நீ யார், நீ யார் நீன்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நான் உன்னை கேக்குறேன், உனக்குள்ள இருக்கிற நீ யார்? அதை யாராவது யோசிச்சிருக்காங்களா?
கரெக்ட்.
கிடையாது. சோ அவங்களோட ஒரிஜினல், அவங்களோட கெப்பாசிட்டி, அவங்களோட எல்லா விஷயமும் உங்க அவரு வாழ்ந்துட்டு இருக்க அவரை தவிர கடவுளுக்கு தான் நல்லா தெரியும்.
கரெக்ட்.
அதுக்கேத்த மாதிரி கிரெடிட் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். ஒருத்தர் கேட்டு கிடைக்கலன்னா அதுக்கு ஒருத்தான பர்சன் அவன் கிடையாது.
ம்.
அப்போ அவனை இன்னும் பக்குவப்படுத்துவாரு.
ஆமா.
அடி உளியில வச்சு குத்துனாதான் செதுக்க முடியும் சிற்பம்.
கரெக்ட்.
சோ வலிக்குது வலிக்குதுன்னா சிற்பம் வரப்போறது கிடையாது.
ஒருவேளை கேட்கிற விஷயம் பெருசா இருந்தா அதுக்கு இவங்க தகுதியா இருக்கணும்.
ஆஹ் ஆகணும். சோ அந்த ஒரு விஷயம் நீ கேட்கறதுக்கான நீ ஆளு தகுதியான ஆளா எலிஜிபிளா அப்படின்னு பாக்குற வரைக்கும் கடவுள் உங்களுக்கு பக்குவப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. அதுதான் அடி. அடி மேல அடி விழும்.
ஓகே. ஓகே.
அப்புறம் ஒரு கட்டத்துல நீ ஒரு ஃபார்முக்கு வந்துருவ.
ஆமா.
அப்பாடா பட்டுட்டேன்டா சாமி, இதுக்கப்புறம் நான் அந்த தப்பை பண்ணவே மாட்டேன் சொல்றல.
ஆமா.
ஆனா அந்த தப்பு பண்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் சுத்தி சுத்தி சொல்லுவாங்களே, அப்ப ஏன் நீ கேட்கல?
ஆமா.
பட்டாவது திருந்து.
ஆமா.
பெரியவங்க சொல்றதுதான், குழந்தை கீழே விழுந்தாதான் நடக்க கத்துக்கும்.
ஆமா.
எல்லாமே அப்படித்தான்.
ஆனா இதுல வந்து சில பேர் வந்து சூழ்நிலை கைதியா மாறிடுறாங்க. நீங்க சொன்ன மாதிரி எப்படின்னா, ஒரு ஒரு விஷயம் வந்து இறை கிட்ட கேட்டிருப்பாங்க, இறை அதுக்கான டைம் எடுத்துக்குது.
உம்
ஓகேங்களா? ரெண்டாவது நீங்க சொல்றீங்க பாருங்க, அது அவருக்கு கரெக்டா இருக்கணும், அந்த விஷயத்துக்கு அவரு கரெக்டா இருக்கணும், அப்பதான் கரெக்டா அந்த பாதை வந்து காட்டப்படும் சொல்றீங்க.
கரெக்ட்.
இப்ப இந்த இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு டைம் இருக்கும், எவாலுவேட் எவாலுவேட்டிங் டைம்னு ஒண்ணு இருக்கும், பரீட்சித்து பாக்குற நேரம்ட்டுன்னு.
ஓகே.
அப்போ இயற்கை பயங்கரமான பரீட்சை கொடுக்குது, அவரும் அதை தாங்குறாரு. ஆனா அந்த டைம்ல இந்த சுத்தி இருக்கிறாங்க பாருங்க சில ஆட்கள், அதாவது உதவின்னு கேட்டா எவனும் வரமாட்டான். ஓகேங்களா? ஒருத்தரை நொட்ட சொல்லணும்னா மட்டும் நீ வந்து இதெல்லாம் என்னத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் பண்ணி நீ என்னத்தை சாதிச்ச, இதெல்லாம் பண்ணதுனால உனக்கு ஏதாவது கிடைச்சதா அப்படின்னா, ஆனா உருப்படியா அவங்க எதுவும் பண்ணிருக்க மாட்டாங்க.
உம்
ஆனா அந்த விஷயம் காதுக்குள்ள போய் இவங்க செய்யற முயற்சியை நிறைய பேர் விட்டுறாங்க.
அததான் சொல்றேனே, என்னைக்கு குழப்பம் ஏன் வருது? மத்தவன் குழப்புறான், நீங்க அப்ப நீ உருப்படியா, நீ ஒரு நிலையா நீ இல்ல.
ஆமா.
நான் என்ன சொல்றேன், நீ ஒரு முடிவு எடுத்துட்ட, நான் இன்னைக்கு போகணும், நான் முடிவு எடுத்தேன்னா நான் போயிட்டே இருக்கணும்.
ஓகே.
நடுவுல வந்து டேய் மழை வருதுடா, டேய் வெயில் வருதுடா, டேய் அன்னைக்கு தண்ணி ஓடுதுடா சொன்னா அதுக்கான பாதுகாப்பு நான் பாத்துக்கிறேன், கொடை எடுத்துட்டு போய்க்கிறேன், இல்ல அதுக்கேத்த மாதிரி நான் தா-, பாதையை தாண்டி போய்க்கிறேன். நான் அவன் டிராவல் பண்ணணும்.
ஆமா.
அவன் பயம் கொடுத்தனா கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். நாளைக்கு நீ நல்ல நிலைக்கு வரும்போது அதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க.
ஆமா. ஆமா. சொல்ல நல்ல நிலைக்கு வரும்போது நான் அன்னைக்கே நினைச்சேன் அவர் மேல வந்துரும் போது, இப்ப பேசின அதே வாய் வேற மாதிரி பேசும்.
ஆஹ் சொல்லும் கண்டிப்பா.
ஆமா. ஆனா இதுல வந்து இதுலயும் எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்குமா, இந்த மாதிரி வெளியில இருந்து கருத்துக்கள் சொல்றாங்க இல்லைங்களா, அதுல ரெண்டு விதமான மக்கள் இருப்பாங்க. உண்மையிலேயே அக்கறையோட கருத்து சொல்றவங்க இருப்பாங்க. அதாவது எப்படின்னா நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க.
ஆமா
அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உனக்கு அந்த விஷயம் தான் வேணுமா, இப்படி போகும்போது அதுல அந்த பிரச்சனை வரும், இப்படி போ, பார்த்து போ. அது வந்து எப்படின்னா அவங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருக்கும் நம்ம மேல.
ஆமா
ஓகேங்களா, நீ ஆசைப்பட்டது இதுதான்னா இந்த விஷயத்துல கவனத்தோட இரு அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை நம்ம ஆசைப்பட்டது தப்பான விஷயமா இருந்தா எனக்கு என்னவோ அது தப்புன்னு தோணுது, பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா பொறாமையில வைத்தறிச்சல பேசுறவங்க வேற.
கண்டிப்பா
இப்போ இது ரெண்டுத்துக்குமான அடிப்படை வித்தியாசத்தை ஒருத்தருக்கு உணர்றதுக்கே மன தெளிவு வேணுமே.
கண்டிப்பா வேணும். ஒ-, ஒரு மனுஷனை உங்களை படிக்கிறதுக்கே உங்களுக்கு ஒரு தனி திறமை வேணும்.
ஆமா.
மத்தவனை நீ எப்படி படிப்ப?
இந்த வித்தியாசத்தை எப்படி உணர்றது? உண்மையிலேயே ஒருத்தவங்க நம்ம மேல அக்கறை எடுத்து தான் பேசுறாங்க அப்படின்னு வச்சுங்க, ஒருத்தவங்க நடிக்கிறாங்கப்பா, இது ரெண்டுத்துக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியும். அவன் வயித்தெரிச்சல பேசுறான், இல்ல இவன் என் மேல உண்மையிலேயே அக்கறை, அந்த உளவியலை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்போ நம்ம விழும்போதும் நம்ம ஜெயிக்கும் போதும் அவங்க ரியாக்ஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருமே.
ஓகே.
இப்போ நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்ற போது ஒருத்தருக்கு இனம் புரியாத சந்தோஷம் வரும்.
ஆஹ் கண்டிப்பா.
அவங்களே ஜெயிச்ச மாதிரி அவங்க யோசிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பா செம்ம அப்படின்னு சில பேர் வார்த்தையிலேயே சொல்லுவாங்க. நம்பவே நம்பாதீங்க. வார்த்தையில அடிச்சு தள்ளுவாங்க, டேய் நீ எல்லாம் வேற லெவல்டா, சூப்பர்டா. அவங்களெல்லாம் நம்பாதீங்க. அவங்க கிட்ட எக்ஸ்பிரஷன் வந்து உள்ளுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்கு தெரியுமா?
ஓகே.
இவன்லாம் வாழ்ந்துக்கிட்டு என்ன கிழிச்சிட போறான்.
கரெக்ட்.
உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு முகத்துல அவங்க முகத்துல வந்து சில பேர் நடிப்பு மட்டும்தான் காட்டுறாங்க தவிர உண்மையான உறவுன்னு சொன்னா அது நம்ம சந்தோஷப்படும் போதும் நம்ம கஷ்டப்படும் போதும் அவங்களோட எக்ஸ்பிரஷன்ல மட்டும்தான் தெரியும், பேச்சுல தெரியவே தெரியாது. அதனால தயவுசெய்து எக்ஸ்பிரஷனை வந்து நல்லா கவனிச்சு பாருங்க, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நான் பேசுற எக்ஸ்பிரஷன்ல உங்க கண்ணு எதுவாகுதுன்னா நீங்க உள்வாங்குறீங்க. அந்த ஒரு விஷயம் நடந்தா நம்ம என்ன பண்ணுவோம் நினைச்சு பாக்குறீங்க. நினைச்சு பார்க்க மாட்டாங்க, யாருமே நினைச்சு பார்க்க மாட்டாங்க.
கரெக்ட் தான்.
டக்குன்னு விழுந்துட்டேன் நான் கஷ்டப்படுறேன்னு இருக்கும் போது என் பேச்செல்லாம் கேட்டியாடா, இந்த நையாண்டி நக்கல் பண்ணுவாங்க தெரியுமா, சம்டைம் வாயிலே நக்கலே பண்ணுவாங்க.
உள்ளுக்குள்ள கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஆமா.
ஆனா சில பேர் வந்து கவலைப்படாத, இது லைஃப்ல எவ்வளவோ இருக்கு, விழுந்தா என்ன ஏஞ்சி போ அப்படின்னு கை நான் கை கொடுக்குறேன், இல்லையா உனக்கு நான் வழி காட்டுறேன் சொல்லுவாங்க.
வா, நான் கை நான் கை கை கொடு.
அவங்கள நம்பலாம்.
கரெக்ட்.
அப்போ நீங்க சொல் நீங்க என்ன கேக்குறீங்கன்னா நல்லவங்க கெட்டவங்க யாருன்னே யாராலையும் கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு.
கண்டுபிடிக்க முடியல.
நம்மளே சம்டைம் ஏமாந்துடுறோம்.
கரெக்ட் தான்.
ஏமாந்துருக்கோம்ல.
ஆமா.
எல்லாருமே பக்குவமான ஆள் கிடையாது.
கரெக்ட்.
நம்பிக்கை துரோகி என்னங்க பண்ணுவான்?
கரெக்ட்.
பின்னாடி தானே குத்துவான். நம்ம முன்னாடி சிரிச்சு சிரிச்சு உனக்காக தான் என் லைஃப், உனக்காக நான் உன்னை வடிவமைச்சிட்டு இருக்கேன், எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமா. ஆ ஆனா அத கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா எல்லாம் கிடையாதும்மா. நீங்க சொன்ன மாதிரி உள்ளுணர்வுல கண்டுபிடிச்சாதான் உண்டு.
கிடையாது கிடையாது.
அப்போ அந்த உள்ளுணர்வு
அதையும் மீறி சில டைம் நம்ம ஏமாறணும், விதி இருந்தா ஏமாந்துதான் ஆகணும்.
ஓகே.
நம்பிக்கை துரோகத்துல நீங்க கண்டுக்கவே கண்டுபிடிக்கவே முடியாது.
கரெக்ட்.
ஏன்னா உங்க கூடயே இருந்து நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு பார்த்துட்டு கடைசியில உங்களுக்கே வைப்பான்.
ஆமா.
ஆனா அந்த துரோகிக்கு நீங்க எதுவுமே செய்ய வேணாம், கடவுள் பார்த்துப்பாரு.
ஆமா.
ஏன்னா அந்த நம்பிக்கை துரோகம், நீ உண்மையா நம்பிக்கை வச்ச வச்சதுக்கு அவன் பதில் உனக்கு என்ன கொடுத்தான்?
ஆமா. ம்.
துரோகம் தான் கொடுத்தான்.
அவருக்கு பின்னாடி இன்னொரு துரோகம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ரெடியா இருக்கும். நீ இந்த பக்கம் ஒருத்தனை குத்தம் போறேன்னா உன் முதுகுல குத்தத்துக்கு நாலு பேர் ரெடியா இருப்பான்.
ஆமா. கரெக்ட்.
சோ நம்ம இங்க என்ன செய்யறோமோ ஒரு கான்செப்ட் கிடையாது, நீங்க சொல்ற அந்த கர்மா கான்செப்ட் தான். நீ இன்னைக்கு என்ன செய்றியோ அதுதான் உனக்கு நாளைக்கு.
கண்டிப்பாம்மா.
அதே போல எண்ணம், எண்ணம் போல் வாழ்க்கையா, அந்த டைலாக் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
கரெக்ட்.
உங்க எண்ணம் சுத்தமா இருந்துச்சுன்னா கடவுளை அந்த இறங்கி வந்து செய்வாரு.
கரெக்ட். இல்ல அது வந்து ஆஹ், நான் நான் சாதாரண ஆட்கள் சொல்றதை விட ஒரு விஷயத்துல ஒரு கஷ்ட காலத்தையும் கடந்து கடவுளை நம்பி அவர் மேல பாரத்தை போட்டு அல்ல அவர் மேல ஃபோக்கஸ் வச்சு எனக்கு நல்ல வழி காட்டு கடவுளேன்னு சொல்லி கடவுள் கொடுக்குற நல்ல வழியில இதுதான் தெய்வம் காட்டுற சரியான வழின்னு அதை ஏத்துக்கிட்டு அதன் பிறகு அதுல சோதனை வரும்போது அதையும் கடந்து பல படிநிலைகளை கடந்து வந்திருக்கிறீங்க. அப்போ நீங்க சொல்றது அனுபவம், ஓகேங்களா? எதுவுமே அனுபவப்படாம ஓகே.
நான் பெரிய அனுபவம்லாம் படல, பெருசா நான் அடியும் படல.
ஓகே.
பிராங்கா சொன்னா நான் அடிப்பட்டவங்களை நிறைய பேர் பார்த்துட்டேன்,
ஓ, அதாவது உங்க அனுபவம் இல்லாம பல பேர் அனுபவத்துல இருந்து நீங்க பாடம் கத்துருக்கீங்க.
பல பேரோட அனுபவம். கரெக்ட்.
ஓகே.
எனக்கு பெருசா கடவுள் எனக்கு அவ்வளவு அடி கொடுக்கல. அதை நான் அனு ஏதோ ஒரு கடவுளோட புண்ணியம், அதை என்னைக்கும் நான் செஞ்ச பூர்வ புண்ணியமான்னு தெரியல, எனக்கு பல அடியெல்லாம் கடவுள் கொடுக்கல.
ஆமா. ஓகே.
ஆனா என்ன நிறைய பேருக்கு படுற கஷ்டத்தை என்னை பார்க்க வச்சிருக்காரு.
பல அடி கடவுள் கொடுக்காம இருக்கலாமா? ஆனா பல பேரோட விமர்சனத்தை தாங்கி தானே நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க.
பேசட்டும், இன்னைக்கு இந்த வீடியோ பாக்குறவங்க கூட என் சொந்தக்காரங்களே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருனாலும் பேசட்டும், அதெல்லாம் நம்ம காது கொடுத்து கவனிச்சா நம்ம வேலை ஆகுமா?
ஆமா. நம்ம வேலை ஆகாது.
அவங்க பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, அது யாரா வேணா இருக்கட்டும்.
ஆமா. ஆமா. ரெண்டாவது, பொழப்பு இருக்கிறவங்க பேச மாட்டாங்க, பேசுறவங்களுக்கு பொழப்பு இருக்காது.
ஆஹ்
சப்ப இதுதான் வழி.
நீ பேசுற வார்த்தை ஒருத்தரை வாழ வைக்குதுன்னா அது ஒர்த்து, ஓகேவா?
ஆமா.
நீ பேசுற வார்த்தை ஒருத்தரோட மனசை புண்படுத்துதா, அப்ப என்னத்துக்கு?
ம். கரெக்ட்.
நிறைய பேர் ரிவ்யூ கொடுக்குறாங்க, யூடியூப்ல வீடியோ போடுறாங்க, படமா இருக்கட்டும், ஒரு பொருளா இருக்கட்டும், ஒருத்தரை டேமேஜ் பண்ற ட்ரோல் வீடியோவாக இருக்கட்டும், அதுல அவனுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமா. ஆமா. ம். சூப்பர்.
அவனை ஓட்டிட்டோன்ற சந்தோஷம் கிடைக்கும்.
கண்டிப்பா.
கூட சேர்ந்து என்ன வரும்? அதை விட பெரிய கர்மா. ஒரு நல்லவனை நீ டேமேஜ் பண்ணிட்ட, அப்ப அதோட கர்மா நீ சுமந்து தானே இருக்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நீ நல்லவன நல்லவனா நீ ட்ரீட் பண்ணு, நல்லவனா அவன் நல்லவன நீ உலகத்துக்கு காட்டு இருக்கணும்.
அதுக்கு முதல்ல நம்ம நல்லவங்களா இருக்கணும்.
அது காட்டுறதுக்கு யாருக்குமே கிடையாது.
<laughs> கரெக்ட்.
டிவி சேனலா கூட இருக்கட்டும், ட்ரோல் மெட்டீரியலா நல்லவன் யூஸ் பண்ணிருக்கிறானுங்க.
ம், கரெக்ட்.
நம்ம ஆழ்வார் நீங்க சொல்ற இயற்கையை பத்தி பேசுற ஆட்களை எப்படி எல்லாம் வச்சு செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
எல்லாத்துக்கும் மேல இன்னொருத்த இயற்கையை பத்தி கிடையாது கிடையாது.
இல்ல, அவரை மாதிரி ஒரு மனுஷன் மறுபடியும் பிறப்பாரான்னு கூட தெரியாது நமக்கு.
நான் என்ன சொல்றேன், அவன் சொல்ற நல்ல விஷயம் நீ செய்ய வேணாம், ஆனா நிறைய பேர் செய்யறாங்க, அதுல அவங்க பலன் அடையறாங்களா இல்லையா?
பலன் அடைகிறாங்க. கரெக்ட்.
அப்போ அது வந்து அந்த கிரெடிட் வந்து நீ கொடுக்க கூடாது, நீ செய்யாம கிரெடிட் கொடுக்கணும்னு பாக்குற. அது அந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம் ஒருத்தர் சொல்லி அதை செஞ்சு கிரெடிட் கொடுக்குறவங்க ஆயிரம் பேர் இருக்காங்க. ஆனா அவங்க வெளி உலகத்துக்கு சொல்லல. நான் இந்த மாதிரி விஷயம் அதாவது ஆஹ் பாரு படுத்திக்கல.
ஆமா ஆமா. தன்னை விளம்பரப்படுத்திக்கல. ஆமா,
விளம்பரம் விளம்பரம்ன்றது அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடையாது.
ப்ரமோஷன் கிடையாது.
நல்ல விஷயம் நாலு பேருக்காவது ரீச் ஆகணும், அவ்வளவுதான் அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
கரெக்ட். அவேர்னஸ்.
ஆனா எல்லாம் நினைக்கிறேன் ப்ரமோஷன் வீடியோ போல யாரு வந்து உட்கார வச்சு பேசினாலும் அப்படிதான் நினைப்பாங்க.
ஓகே okay correct.
ஆனா அவங்க பேசுற வார்த்தை உனக்கு யூஸ்ஃபுல்லா ஆச்சுன்னா நீ கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஈடாகாது.
ம். கண்டிப்பா.
ஏன்னா அதுல விலை மதிக்கத்தக்க வார்த்தைகள்.
மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப அதாவது இவ்வளவு நேரம் நம்ம பேசின அந்த உரையாடல்ல அஹ், அதாவது உளவியலையும் தாண்டி, ஆன்மீகத்தை தாண்டி, பக்தி மார்க்கத்தை தாண்டி உண்மையான நியாயம்னா என்ன, தர்மம்னா என்னன்றதை ஆழ் மனசுல இருந்து பேசியிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களோட இவ்வளவு நேரம் வந்து ஒரு உரையாடல். இந்த உரையாடலை மக்களை பா மக்கள் பார்க்கறதுக்கும் அதன் மூலியமாக பல நல்ல விஷயங்கள், பல நல்ல எண்ண பதிவுகள் மக்களுக்கு மனசுல உருவாகிறதும் ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆச்சுன்னா அதை விட மகிழ்ச்சி நமக்கு வேற எதுவுமே கிடையாது. இன்னும் இன்னும் உங்ககிட்ட பேசுறதுக்கு நிறைய இருக்கு. அதிலும் குறிப்பாக நீங்கள் கடந்து வந்த ஆன்மீக அனுபவங்கள் நான் கூட இருந்து நான் பார்த்திருக்கேன். ஓகேங்களா? சில விஷயங்களை நான் யூடியூப்லயும் நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஆனா அது என்னுடைய மனைவிதுன்னு நான் சொல்லி நான் ப- பதிவு பண்ணது கிடையாது இது வரைக்கும். ஓகேங்களா? ஆனா அதை பத்தி நான் சொல்றதை விட ஒவ்வொரு அனுபவத்தை பத்தியும் டீட்டெயில்டா நீங்க பேசி அது மக்களுக்கு தெரியணும். அப்படி பேசும் பொழுது எப்படி அந்த காந்தாரான்ற ஒரு படம் பார்க்கும் பொழுது அந்த இறையினுடைய உணர்வு எல்லாருக்கும் டிரான்ஸ்மிட் ஆச்சோ, அதே மாதிரி உங்களுடைய ஆஹ் இஷ்ட தெய்வமான பைரவராகட்டும், உங்களுடைய குலதெய்வமாகட்டும், அல்லது கன்னி தெய்வமாகட்டும், நீங்கள் வாழ நீங்கள் வந்து கடந்து வந்த பாதையில நீங்கள் சந்திச்ச தூய ஆன்மாக்கள், அந்த ஆன்மாக்கள் ஏ- மூலியமாக ஏற்பட்ட நல்ல அனுபவங்கள், சில கெட்ட நபர்கள் அவர்கள் மூலியமாக உங்களுடைய ஆறாவை பாதிச்ச கெட்ட விஷயங்கள், இதன் மூலியமாக ஒரு படிப்பினை, ஒரு நல்ல ஒரு குடுப்பனை விஷயத்தை தெரிஞ்சுக்கிற ஆன்மீக அனுபவ குடுப்பனை மக்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தோட நம்ம இந்த எபிசோட நிறைவு செய்வோம். இன்னும் பல விஷயங்கள் உங்ககிட்ட ஆன்ம அனுபவங்கள், ஆன்மீக அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. நம்ம நிறைய பேசுவோம். நன்றிம்மா.
நன்றி.